சென்னை காரப்பாக்கத்தில் ஹையான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோவின் புதிய கிளையை நடிகர் ஆரி அர்ஜுனன், சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், சர்வதேச பாடி பில்டர் ஐஎஃப்பிபி ப்ரோ பிரபலம் டெல்டா திலீப் மற்றும் தீனதயாளன் ஆகியோர் திறந்து வைத்தனர். சென்னை சோழிங்கநல்லூரில் உலக தரத்தில் உடற்பயிற்சி கூடம் அமைத்து தரமான பயிற்சி மூலம் மக்களின் பேராதரவை பெற்ற ஹையான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ இப்போது காரப்பாக்கத்தில் தனது புதிய கிளையை தொடங்கியுள்ளது. இந்த புதிய கிளையை பிரபல திரைப்பட நடிகர் ஆரி அர்ஜுனன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்றும் சர்வதேச அளவில் பிரபலமான பாடி பில்டர் ஐஎஃப்பிபி ப்ரோ தகுதி பெற்ற டெல்டா திலீப் மற்றும் ஹையான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ ஃபவுண்டர் தீனதயாளன் ஆகியோர் திறந்து வைத்தனர். நகரின் மிகப்பெரிய மற்றும் சிறந்த உடற்பயிற்சி கூடங்களில் ஒன்றான இது ஆறாயிரம் சதுர அடி பரப்பளவில் சர்வதேச தரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. திறமையும் தகுதியும் கொண்ட சான்றிதழ் பெற்ற பயிற்சியாளர்கள் மற்றும் சர்வதேச தரத்திலான உபகரணங்கள் மூலம் மிக மிக சிறந்த செயல்பாட்டு பயிற்சி இங்கு வழங்கப்படுகிறது. சிஆர் ட்ரெய்னர் மூலம் உடலில் உடலின் உள் மற்றும் வெளிப்புற துவக்க பயிற்சி, நூற்றி எட்டு பார்வையுடன் உயர்ந்த இதய பிரிவு பயிற்சி, தனிப்பட்ட ஸ்பின்னிங் மற்றும் கிராஸ்ஃபிட் ஸ்டுடியோக்கள் கிராஸ்ஃபிட் ஸ்டுடியோக்கள் உள்ளிட்ட தரமான மற்றும் அத்தியாவசிய திட்டங்கள் இந்த உடற்பயிற்சி கூடத்தின் சிறப்பம்சம். இவை இங்குதான் உங்கள் வாழ்க்கையின் புதிய கதவை திறக்கிறது. விரைவான முப்பது நிமிட ஹெச்ஐஐடி பயிற்சியிலிருந்து சக்தி வாய்ந்த பவர் லிஃப்டிங், உடல் கட்டமைப்பு உருவாக்கம், யோகா மற்றும் அதிரடி பயிற்சிகள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில் வழங்குகிறது. ஹையான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ இது வெற்று விளம்பரம் அல்ல, நூறு சதவீதம் முடிவுகளை வழங்கும் உறுதிப்பாடு. எங்கள் நோக்கம் உயர்தர உடற்பயிற்சி வசதிகளை குறைந்த கட்டணத்தில் புறநகர் பகுதிகளுக்கு விரிவுபடுத்துவதாகும்.